மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வில் நிலைக்கும் என்று.
காட்டு மரம் இருந்தால் கவலை மரம்,
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்,
காட்டு மரம் இருந்தால்
கவலை மறந்துவிடும்.
கூட்ட திறந்து விட்டால் குருவி பறந்து விடும்.
மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரகங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்,
விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தாள்,
விதியின் ரகங்களிலே நாம்
விரைந்து பயணம் செய்தாள்.
கணக்கை முடித்து விட்டு கனவு போனதடா.
மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
கொள்ளையடிக்க முடியுமா முடியாதா? ஏண்டா ஏ அப்பா,
தெரியலன்னா கூட சொல்லுப்பா, நானா கத்து தரேன் எப்படி கொள்ள அடிக்கிறதுன்னு. நான் ஸ்பெஷலிஸ்ட் அதெல்லாம்.
என்னதான் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி
தம்பி என்ன சொல்றான் அவன்?
ஒப்புக்கொள்ளவே மாட்டேங்கிறான்.
என்னது மறுக்கிறானா அந்த மடையனை?
ஆமாங்க, கொள்ளலாம் அடிக்க முடியாது, நான் மீண்டும் படிக்க தான் போறேன்றாப்புல உங்க புள்ள.
அப்படியா?
கொள்ளலாம் அடி நீங்க என்ன ஆச்சுங்க அப்படின்றாப்புல.
அப்பா,
படிச்சு கீழ்ச்சா இது மேல.
என்ன பண்றது?
அப்பா, இந்த நாட்டு மக்களை காப்பாற்றும் முறைக்காக இருப்புறத்தில் கொள்ளையடித்து இல்லாத மக்களுக்கு அளிக்கிறீர்கள்.
ஆமா.
புரிந்து கொள்கிறேன். இருந்தாலும் இப்படிதான் கொள்ளையடித்துதான் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அவசியம் கிடையாதப்பா. நான் படித்திருக்கிறேன், பண்பு தெரிந்திருக்கிறேன்.
போயா போல.
ஆகினால் இந்த கள்ளிக்காட்டை அழித்து விவசாயம் செய்து அதில் விளையக்கூடிய நெல்மணிகளை விற்றோம் அவருடைய பசியை போக்கலாம் அப்பா.
கேட்டியா?
அப்படியா?
உண்மைதானப்பா?
ஓஹோ, உன்
வந்திருக்கிறாரு இவரு.
இந்த காட்டை அழிக்க போறியா?
ஆமாம் அப்பா,
காட்டாக்கிட்டு நான் அடிச்சுட்டு போறான்
அது உன்னால் ஆகுமாடா?
என்னால் முடியும் அப்பா,
என்னால முடியல, என் தம்பியால முடியல, உன்னால எப்படா முடியும்?
என்னால் முடியும் அப்பா.
அப்படியா?
நான் அடித்து நாட்டு மக்களுக்கு ஏனென்றால் மக்களாக பிறந்த மனிதனாக பிறந்து விட்டால் இருக்க இடம் வேண்டும், உடுத்த உண வேண்டும், உண்ண உணவு வேண்டும்.
அடடே,
இதுதானே குறை.
உண்மைதான்.
அனைத்து நான் நிவர்த்தி செய்கிறேன்.
இந்த காட்டு வாசிகளுக்கு வரை என்பது தெரியவே கூடாது.
வறுமை என்பதே இருக்காது, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதான் காட்டு அடிக்க போற, நிலமாக்க போற, பயிர் செய்ய போற.
ஆமா ஆமாம் அப்பா, விவசாயம் செய்ய போகிறேன் அப்பா.
சத்தியம் பண்ணு.
சத்தியமாக நாட்டு மக்களுக்கு பசி மட்டும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ காட்டு அடிக்கிறியோ எதை அடிக்கிறியோ நம்முடைய மக்களுக்கு குறை என்பது வரவே கூடாது.
அப்படியா?
ஆமா.
நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்பா,
சாமியா.
சரி. டேய்
வேலை நான் இனிமே உங்ககிட்ட இருந்து ராஜினாமா பண்ணிக்கிறேன்.
ஏன்
ஏண்டா
நான் கூட இனிமே கொள்ளாடிக்கிற மாரி கிடையாது. நானும் இவரு கூட போய் காட்டு வைக்க போறேன்.
என் மகனா கூட?
இங்க இருக்கிற காட்டுல அந்த காட்டு ஐசியா இருக்கிறவங்க இல்லை கொடுத்துட்டு போறாங்க.
நல்லதுடா நல்லதுடா.
இனிமே உங்ககிட்ட நான் வரமாட்டேங்க.
நம்முடைய நாட்டு மக்கள் குறை என்பது வரக்கூடாது.
ஆமாங்க, இனிமே நான் எங்கேயும் போறது நடுநடு இறங்கிடுறேன்.
நடு நடுவா
விவசாயம் போக போறேன்.
ஏண்டா மக்கள் இருக்காங்க, அதுக்கு என்ன குறை?
அதுதான் சொல்றேன், அதுக்கு தான் சொல்றேன். நானும் இவரோட போயிடுறேன்.
சரி மகனோட இரு.
டேய் காட்டாய்க்கு போற, நீ போய் செய்ய போற.
நான் பார்த்துறேன். என்ன ஒரு காட்டாக்கி வேண்டியதுதான். ஆமா.
டேய், காலையில ஒரு பொம்பளை பஸ்ல சீட்டு கூட என்ன சண்டை போட்டு, அந்த மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட போல இருக்குது.
ஆ அதுக்கு என்ன போடலாம்? ஆ யோ, அவங்க அஷ்டானா என்ன பண்ணும்? பஸ்ஸில் அசிங்கமாக இருக்காதா? புரியா பால, நீ உனக்கு சூடு சொன்னா நீ வாங்கி கிடப்பா.
டேய் மகனோட இருந்து நற்செய்தி செயலை செய்யுங்க.
ஆ ஆ சரிங்க.
நான் வர்றேன் தம்பி.
ஆ போயிட்டா போ
புறப்படுங்கள்.
போ போ.
அடடே, அப்படி என்றால் இந்த கள்ளிக்காட்டை விவசாயம் செய்து நாட்டு மக்களை நீ காப்பாற்ற போகிறாய்.
காப்பாற்றுகிறேன் அப்பா.
சபாஷ். சரி, நீ அப்படியே செய்து முடி. ஆனால் நாங்கள் வருகின்ற பொழுது நாட்டு மக்கள் யாருமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும்.
சிறப்பு நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் நாட்டு மக்கள் அனைவரையும் என் இரு கண்களாக நான் பாவித்துக் கொள்கிறேன்.
ஹலோ ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா சார்? பூவர் சார், ரோஜா நாடகமன்றத்தில் பூவரசன் பேசுகிறேன். ஆமாம் சார். இங்கே தாங்கிறான். கொள்ளடிக்கிறான் நாம வீடுலாம். ஆமாம் சார், திருடா திருடா பேர் எல்லப்பா, ஊரு பொறுக்கணும், மலையனூர் பக்கத்தில் இருக்கிறாப்புல. ஆமாம் சார், வந்துருங்க. இங்கே தான் வடுகப்பட்டில் ஆடிக்கிறோம்.
வடகம் பண்ற.
வடகம்பட்டில் ஆடி நிற்கிறோம். நேரம் அங்கே வந்துருங்க. செய்யா தாசில் தானே இருக்கிறீங்க? ஆள் ரெடியாக இருக்கிறாப்புல. வா, வந்துடு வந்துடு, கொஞ்சம் சீக்கிரம் வா. நான் திருந்திட்டேன் சாமியா, நான் திருந்திட்டேன். நான் வந்து இனிமேல் கொள்ளடிக்கிற மாரி கிடையாது, விவசாயம் பண்ண போகிறேன் நான். என்னை வந்து என் மேலே இருக்கிற கேஸு மொத்தம் அவன் மேலே போட்டு போட்டு குண்டா சட்டத்தில் போட்டு குமுறு குமுறு குமுறு. ஆமாம், இங்கெல்லாம் இருக்கக்கூடாது. கம்முனுறா, போலீஸ் பேசிங்கிறான், கம்முனுறா. சரி சார், வந்துரு சார், வந்துரு சார், சீக்கிரம் வாங்க சார்.
ஏய்
ஏன்னா அண்ணனும் தம்பி தான் ரெண்டு பேரும் தான் கொள்ளடிக்கிறாங்க. நான் திருந்திட்டேன். என்னை வந்து கேட்டாவோட நானும் உனக்கு சொல்கிற தகவல். ஆமாம் சார், என்னை எதுவும் கேட்காத, நான் திருந்திட்டேன். சரியா? அவன் கொள்ளடிக்க போறான், நான் திரும்பவும் கொள்ளடிக்கிறான் பொழுது எந்த ஊரில் யாரு திருடு போனாலும் இவன் தான் காரணம்.
இவனை தூக்கி போய் குமுறுங்க, மொத்த உண்மையும் வந்துடும். சரி சார், ஆ வச்சிடுறேன் சார். ஆ சரி சார், ஓகே. நான் தத்துண்டப்பா.
அப்படி அப்புறம் ராஜ்யம்
நான் இல்லை சாமி, இனிமேல் நான் கொள்ளடிக்கிற மாதிரி கிடையாது.
வா வா.
என்ன
என்ன சொல்ற? போலீஸ் கிட்ட என்ன கோத்து விடுற?
ஆ அது மொத்தம் இனிமேல் நீ ஜெயிலில் போய் கழிச்சு வேண்டித்தான்.
டேய் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னைக்குமே சனி போன தனியா போகாது.
என்ன? ஆமாம் ஆமாம்,
எங்க போனாலும் உனக்கு சனினே நான் தான்.
நீ சனின்னா நான் குரு. நான் நீ தான் சனி, நான் குரு. இவன் சுக்கரம் தெரியுமா? அவன் கேள்வி அவன் வக்கரம். ஆமா,
சரிடா,
அவன்
செய்தோம்.
ஜெயிட்டோம்
நாட்டு மக்கள் யாதொரு குறைவில்லாமல் நாங்கள் எப்படி பார்த்தோமோ, எங்கேயோ கொள்ளையடித்தோம், கொள்ளையடித்து கொண்டு வந்து நாட்டு மக்களை சீரும் சிறப்போடு நாங்கள் வைத்திருக்கிறோம்.
பாத்தீங்களா? ஆ ஆ சரி.
விவசாயம் செய்து காப்பாற்ற போறோம். சரி, காப்பாற்றுறோம். நாங்கள் வருகின்ற போது இப்போது எப்படி நாட்டு மக்கள் இப்போது சீரும் சிறப்போடு இருக்கிறார்களோ அது போன்றுதான் இருக்க வேண்டும்.
ஆ இருக்கிறார்களோ கண்டிப்பா இருப்பார்கள்.
நாங்கள் வருகின்ற போது சரி, புறப்பட்டு செல்கிறேன்.
நீ நம்பிக்கையோட போ, நீ போ.
அப்படியாகட்டே மகனே, நான் சென்று வருகிறேன்.
ஆ போ. ஏ கம்முனு போனா கம்முனு போயிடணும்.
ஆகட்டும் தந்தை.
சாமியா இனிமே பாரு,
அன்பு இருந்தாலும் என்னுடைய வம்சாவளிகள் அனைவருமே, என்னுடைய தந்தை அனைவருமே, சிறிய தந்தை முதல் அனைவருமே கொள்ளையடித்து இருப்பிடத்தில் கொள்ளையடித்து இல்லாத மக்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தார்கள்.
உன் குடும்பமே கொள்ளடிக்கிற குடும்பம் தான்.
உண்மைதானடா? அது தவறான செயல்.
ம்
ஆகினால்தான் நான் படித்திருக்கிறேன். அயல்நாடு சென்று பட்ட படிப்படுத்து தாயகம் திரும்பியிருக்கிறேன். ஏன், எதற்காக? நாம் வம்சாவளிகள் அனைவருமே திருடி கொண்டிருந்தார்கள். கொள்ளையடிப்பது, கொலை செய்வது இதெல்லாம் தவறான செயலடா.
ஆமாங்க,
ஆகினால்தான் நாட்டு மக்கள் பசியின்மையை போர்க்க வேண்டும். பசி என்பது இருக்கக்கூடாது. நாட்டு மக்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டுமானால் இந்த கள்ளி காட்டை அடியேடு அழுத்தி ஆமாண்டா விவசாயம் செய்ய வேண்டும்.
அழித்து ம் சாமியா.
என்றால் நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் தான்.
ஆ ஆமாங்க.
விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்தால் நம் நாட்டு மக்களுக்கு குறை என்பதே இருக்காது.
ஆ சாமியா, நான் கூட உங்க அப்பா உங்க சித்தப்பன் கூட சேர்ந்து ஒரு வீடு கொள்ளடி போன பாரு, மாட்டிக்கின்னு குமுறு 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 சாமி.
அண்டாடி
நம்மளால வாங்க முடியலையா?
எதுக்கு அந்த தவறான செயலை செய்யணும்?
படிப்பறிவு கிடையாது சாமி. ஒன்னாவது ரெண்டாவது படிக்கும் போதே உங்க சித்தப்பா என்ன கூட்டின்னு வந்துட்டான். ஏய் நீ போய் பச்சி என்னடா கீக்கு போற, நீ என் கூட வாடா கொள்ளடி வாடான்னு சொல்லிட்டு என்னை கூட்ட மாட்டான் சாமி. அதுலேருந்து அப்படியே பிடிச்சிக்கினேன் நானும். ஒரு வீட்டை கொள்ளடிச்சு பாரு, அவங்க பார்த்துட்டு குமுறு குமுறு குமுறுறா சாமி. நான் இனிமே அவங்க கூட போல, உங்க கூட விவசாயம் பண்ண வந்துடுறாங்க.
அப்படியா?
என்னை எங்கன்னா கூட்டு மூடு.
டேய், இந்த வார்த்தையா இருக்கக்கூடிய கள்ளிக்காட்டை அனைத்துமே அழிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமாங்க, செய்ய வேண்டும்.
விளைநிலங்களாக மாற்றி விவசாயம் செய்ய வேண்டும். ஆமாண்டா, ஏனென்றால் விவசாயம் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சூப்பருங்க. ஆ ஆ
ஏனென்றால் ஒரு விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் தான்
நம்ம சோத்துல கை வைக்க முடியும். ம் சரிங்க, போலாமோ?
ஆகட்டும். ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
கடவுளினும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
நான் இனிமே கொள்ளடிக்க மாட்டேன், கொள்ளடிக்க மாட்டேன்.
கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
விவசாயம்
முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழே, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழே, குணம் உடையோர் விவசாயி, விவசாயி, விவசாயி.
ஒரே மொத்த மரம் சாய்ச்சி வச்சுக்கோ.
டேய் வாடா
என்ன வளம் இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில். விவசாயி, விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் இல்லாமல் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகும் அந்த சாகுபடி. விவசாயி, விவசாயி. கடவுளினும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி.
டேய் வாடா வாடா வாடா.
ஓ மொத்த மரம் வச்சு சாச்சிட்ட.
ஏண்டா
ஒரே ஒரு உரம் மரம் இல்லையா, நான் காட்டி ஆயிடுச்சுடா.
ஏண்டா என்ன மரத்தாயிடுச்சா?
என்ன வேப்ப மரம், புங்க மரம்,
டேய் வேப்ப மரம் கிடையாதுடா, கள்ளி செடிகள் அனைத்துமே.
அந்த கள்ளி செடிகள்.
இந்த கள்ளிக்காட்டை அழித்தால் தான் விவசாயம் செய்ய முடியும்.
ஆமாங்க.
டேய், இருப்பதோ 4 திசை.
ஆ
அந்த 4 திசையில் 3 திசையை கள்ளிக்காட்டை அழித்து இளநிழலாக மாற்றிவிட்டோம்.
ஆ அழுத்து. ஆமாங்க.
இருப்பதோ வடதிசை. இதை வார்த்தையா, கள்ளிச்செடிகள் அதிகமாக காட்சியளிக்கிறது.
ஆ ஆ
டேய் வாடாங்க, உடலனைத்தும் சோர்வாகவும் உள்ளது.
ஆமா,
ஆமாண்டா, இந்த கள்ளிச்செடி எப்படி அழிப்பது என்று ஒன்றுமே புரியவில்லை.
ஐடியா நான் வச்சுக்கிறேன், வர்றாரு.
என்னடா என்ன யோசனை?
சூப்பர் ஐடியா இருக்குது. எப்படி ஐடியா மட்டும்
டேய் டேய், என்ன செய்யலாம் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த கள்ளிச்செடியை கொளுத்திடலாம், தீட்டு எரிச்சிடலாம்.
போச்சுனாக்கா கொளுத்திடலாமா?
ஆமாண்டா, எரித்து விட்டால் சாம்பலாக மாறிவிடும்.
இதோ இப்போ அஞ்சு. ஆ ஆமா,
அது சாம்பல் சத்தா கிடைக்கல வைக்கிற பயிருக்கு.
சூப்பர் ஐடியா பண்ணிருந்தேனா நான் வரேன், 5 நிமிஷம்.
ஆமா. இந்த கள்ளிக்காட்டை அழித்தால்தான் விவசாயம் செய்ய முடியும்.
ஆ ஆமாங்க.
கள்ளிக்காட்டை அழித்திடுவேன்.
உலகம் எங்க வச்சு கலவரத்தில் மாட்டு வாங்கி
கள்ளிக்காட்டை அழித்திடுவே,
வேணும் ஐயா. ஆ பத்தாயிரம்.
கள்ளிக்காட்டை அழித்திடுவே,
அழித்திடுவேன்.
கள்ளிக்காட்டை அழித்திடுவே. ஆம் ஆம்.
தீட்டு கொளுத்துகிறேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா.